இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி.வி.பிரகாஷ் தற்போது அன்றாட அரசியல் மற்றும் சமூக நிகழ்வுகளின் மீதான தனது கருத்தை பதிவு செய்து வருகிறார். ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது கொம்பு வச்ச சிங்கமடா என்ற பாடலை வெளியிட்டார். இந்த பாடல் மெரினா போராட்டத்தில் ஒளிபரப்பப்பட்டு இளைஞர்களை உற்சாகப்படுத்தியது. தற்போது ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிரான நெடுவாசல் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் அந்த போராட்டத்தை ஆதரித்தும் போராட்டக்காரர்களை உற்சாகப்படுத்தும் விதத்திலும் தியாகம் செய்வோம் வா என்ற பாடலை வெளியிட்டிருக்கிறார். தற்போது ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிரான நெடுவாசல் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் அந்த போராட்டத்தை ஆதரித்தும் போராட்டக்காரர்களை உற்சாகப்படுத்தும் விதத்திலும் தியாகம் செய்வோம் வா என்ற பாடலை வெளியிட இருக்கிறார். இந்த ஆல்பத்தின் பாடல்களை அருண்ராஜா காமராஜ் எழுதியிருக்கிறார். இசையமைத்து ஜி.வி.பிரகாஷ் Kumar பாடியிருக்கிறார். நெடுவாசல் போராட்டத்தில் ஜி.வி.பிரகாஷ் நேற்று கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உறங்காதே தமிழா, இறங்காதே தமிழா, கலங்காதே தமிழா, கசங்காதே தமிழா. உறங்காதே தமிழா, இறங்காதே தமிழா, கலங்காதே தமிழா, கசங்காதே தமிழா.
மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.